ட்ரீட்மெண்ட் ஒழுங்கா நடக்கல. நீங்க முதல்லயே இங்க அட்மிஷன் போடுறப்பவே டாக்டர் இல்ல டாக்டர் இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க எதுக்கு இங்க வந்து பார்க்க போறோம்? டாக்டர் இல்லைன்னு தெரிஞ்சுதா? இல்ல வேற இடத்துக்கோ இல்ல வேற ஹாஸ்பிட்டலுக்கோ எங்க போய் பார்த்துருக்க போறோம்?
ஆனா உங்களை யாருன்னா அவ்வளோ அர்ஜென்ட் அர்ஜென்ட்டா எடுத்துன்னு போக சொன்னது?
டாக்டர் வருவாங்களா வருவாங்களா நாங்கள் பார்த்தோம்னா இது நைன் ஓ கிளாக் அப்புறம் தான் உங்கள் பிள்ளைய காப்பாற்ற முடியல.
என் பேர் வந்து பார்த்திபன், என் தம்பி பேர் வந்து விக்னேஷ். பதிமூணாம் தேதி நைட்டு அவனுக்கு வந்து வயிற்று வலின்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்து சேர்த்தோம். என்னன்னு பார்த்தா பித்தப்பையில கல் இருக்குதா கூட்டு வந்து சேர்த்தோம். நைட்டு சே சேர்த்த உடனே இங்கே அட்மிஷன் போட சொன்னாங்க. அட்மிஷன் போடுறதுக்கு ஆதார் கார்டு வேணும்னு கேட்டாங்க. ஆதார் கார்டு எடுத்துன்னு போயிட்டு அட்மிஷன் மேலே எடுத்துகிட்டு போய் போட்டோம். போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எமர்ஜென்சி வார்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. எமர்ஜென்சி வார்டா எமர்ஜென்சி வார்டில் படுத்தோ எதுவுமே பார்க்க வைக்கல. சும்மா வீல் சேரில் உட்கார வைக்கிற மாதிரியே கூட்டு போயிட்டு வீல் சேர்லேயே சும்மா குனிங்க ஏந்திருங்க குனிங்க ஏந்திருங்கன்னு பார்த்துட்டு ஒன்றும் இல்லை போங்க அப்படின்ட்டு ஒரு ஊசியை ஒன்று போட்டுட்டு நார்மல் வார்டு கூட்டின்னு போய் போட்டாங்க. மேலே எம்ஏஜி எம்ஜி அந்த ஏதோ ஒரு வார்டு குடல் சம்மந்தமான வார்டில் எடுத்துட்டு போய் போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அன்னைக்கு ஃபுல்லாகவும் ஒன்றும் நைட்டு ஃபுல்லாகவும் ஒன்றும் பார்க்கல. அடுத்த நாள் நைட்டு சாயந்தரம் ஒரு ஒம்பது மணி வரைக்கும் கூட ஒன்றுமே பார்க்கல. அதாவது அவனுக்கு எப்படி உடம்பு எப்படி இருக்குது, பல்ஸ் இருக்கா இல்லைனா பிளட் ப்ரெஷர் எப்படி இருக்குது, எதுவுமே பார்க்கல. எதுவுமே ஒன்றுமே பார்க்கல. பார்க்காம நைட்டு பத்து மணிக்கு திடீர்னு அவனுக்கு மூச்சு வாங்க ஆரம்பிச்சோம்ல, வாயில அந்த டெம்பரவரியாக அந்த சுவாசிக்கிற அந்த இதுவை வச்சு எடுத்துன்னு போயிட்டு எமர்ஜென்சின்ட்டு இதில் போட்டாங்க. ஐசியூவில் வச்சுட்டாங்க, எமர்ஜென்சி வார்டில் வச்சுட்டாங்க. எமர்ஜென்சி வார்டில் வச்சு இதுலேருந்து வாயில வச்சாங்க, மூக்குல டியூப் வச்சாங்க, அவ்வளோதானே தவிர அதுக்கப்புறம் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் நடக்கல.
அதுக்கப்புறம் எந்த ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது.
எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் நடக்கல. ஒரு டாக்டர் வந்து பார்க்குறதோ இல்லைன்னா அவனுக்கு அவனுடைய ஹெல்த் கண்டிஷன் இப்போ எப்படி இருக்கு, என்ன நிலைமையில இருக்கிறா, ஐயோ விட்டு அவனுக்கு எந்த நிலைமையில இருக்கிறா, அப்புறமேட்டுக்கு அவனை எப்படி கைதா அவனை ரெக்கவர் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு டாக்டர் கூட வந்து எட்டி பார்க்கல. ஒருத்தர் கூட வந்து எட்டி பார்க்கல. உங்க கௌரவ அவர் அரசாங்க ஆஸ்பத்திரியை நம்பி தாங்க பொதுமக்கள் இங்க வந்து போய் பார்க்குறோம். இது மாதிரி டாக்டரு கூட நான் மட்டும் இவ்வளோ விஷயத்தை நீங்க டக்கு டக்குன்னு பண்றீங்க. போய் இப்போ ஒருத்தர் இறந்து கிடக்குறான், முப்பத்தோரு வயசா, ரெண்டு ரெண்டு வயசுல ஒரு குழந்தை, ரெண்டே வயசுல ஒரு குழந்தை ஒண்ணு இருக்கு, பொண்டாட்டி இருக்கிறாங்க. இப்போ இதுக்கு யாரு என்ன பதில் சொல்ல போறாங்க? கலைஞர் நூற்றாண்டு இதுன்னு பேரை வச்சுட்டு ட்ரீட்மெண்ட் ஒழுங்கா நடக்கல. நீங்க முதல்லயே இங்க அட்மிஷன் போடுறப்பவே டாக்டர் இல்ல டாக்டர் இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க எதுக்கு இங்க வந்து பார்க்க போறோம்? டாக்டர் இல்லைன்னு தெரிஞ்சுதா? இல்ல வேற இடத்துக்கோ இல்ல வேற ஹாஸ்பிட்டலுக்கோ எங்க போய் பார்த்துருக்க போறோம்? அட்மிஷனை போட்டு கூட்டின்னு போயிட்டு எமர்ஜென்சி வார்டில் பார்த்துட்டு பாக்குற பாக்குற கூட படுக்க வச்சுட்டு இப்ப அநியாயமா இப்படி சாவ வச்சுட்டாங்களே. நீ காலைல வரைக்கும் கூட ஒரு டாக்டர் வந்து பார்க்கலைங்க. லாஸ்ட்
ஒன்பது காலு ஒன்பது மணி வரலும் வரல சார், ஒருத்தர் கூட வரல.
ஒன்பதே காலுக்கு பாருங்க, ஒரு சும்மா அது ஒருத்தர் கூட அது சும்மா.
அப்புறம் அஞ்சு நிமிஷம் தான் தாங்கும், ஒன்றும் கிடையாது அப்படின்ட்டாங்க ஒரே வார்த்தை.
அப்புறம் சார் இங்க பாருங்க சார், இது நல்லா பாத்துங்க சார்.
அஞ்சு
இதுதான் சார் ஓபி சீட்டா சார். அவங்க உள்ள ட்ரீட்மெண்ட் எடுத்த ஓபி சீட் எவ்வளவு அழகா போட்டிருக்காங்க பாரு சார். பேப்பர்ல எழுதி எவ்வளவு அழகா ஓபி சீட்டை போட்டு வச்சிருக்காங்க பாருங்க சார், நல்லா பாருங்க சார். கேட்டா இதை கொடுத்து இந்த ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துச்சா? இது இப்ப காலையில எழுதினு வந்தது சார். இப்ப இது காலையில இப்ப எழுதினு வந்தது வெறும் பேப்பர். இது பாருங்க எப்படி நடக்குது பாருங்க. இது ஹாஸ்பிட்டல், இங்க பாருங்க, இது ஹாஸ்பிட்டல் எப்படி எழுதினு வந்திருக்காங்க பாருங்க. இப்ப எழுதினு வந்து கொடுத்துட்டு இதுதான் ட்ரீட்மெண்ட், அதுக்கான சம்மரியா, ட்ரீட்மெண்ட்டுக்கான சம்மரி பாருங்க. ஒரு உயிர் போயிருக்கு, ஒரு உயிருக்கான சம்மரி இது. இதுதானா இதுதானா அரசாங்கம் நடத்துற ஹாஸ்பிட்டலு? சொல்லுங்க, ஹாஸ்பிட்டல் இதுதானா? ஒரு மனசாட்சியில முப்பது வயசு பையங்க, அவனுக்கு எப்படிங்க ஸ்டெமினாவோட இல்லாம போயிருக்கான் அந்த உடம்ப தாங்குற அளவுக்கு? ஆஹ் எட்டு வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருந்தா எப்படிங்க? ஆஹ் அநியாயமா போச்சாங்க ஒரு உயிர்.
அவருக்கு அவருக்கு பித்தப்பையில கல்லுன்னு எப்படி தெரியும்?
செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் அதுக்கு முன்னாடி, அந்த இங்க வரதுக்கு முன்னாடி, இது இங்க வரதுக்கு முன்னாடி செட்டிநாடு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே ஸ்டேட்மெண்ட் வாங்கிக்கின்னு அங்கே எங்களால் செலவு பண்ண முடியாதுன்ட்டு ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கேட்டாங்க ஐசியூவில்.
செக் பண்ணிட்டு வந்துட்டோம் சார். பிரைவேட்டு
அதனால எனக்கு செட் ஆகாதுங்க வச்சு பார்க்கறதுக்கு, அதனால என்ன பண்ண வேணாம் நீங்க கொடுங்க அப்படின்ட்டு சரி நல்லா பார்ப்பாங்களே அப்படின்றதுக்கோசம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வந்தேன்.
நாங்கள் தனியார்
இல்ல அந்த பிரச்சனை எப்ப கண்டுபிடிச்சீங்க? அவர் பித்தப்பையில கல் ரொம்ப நாளா இருக்கிற பிரச்சனையா இருக்கா இல்ல எப்ப கண்டுபிடிச்சீங்க?
இல்லை சார், ரொம்ப நாளாக இல்லை சார்.
ரொம்ப நாளா இல்லை டாக்டர்,
ஒரு அன்னைக்கு அன்னைக்கு பதிமூணாம் தேதி நைட்டு தான்.
அது அன்னைக்கு தான் தெரியுமா அன்னைக்கு பித்தப்பையில கல் இருக்கிறதுன்றது.
ஆமாம்,
அந்த சிவியரா பெயின் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுமா?
ஆ பெயின் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுமே, அதுக்கப்புறம் தான் கூப்பிட்டு வந்துமே. சரி இங்க வந்தா நல்லா பார்ப்பாங்களே, இது வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மருத்துவமனைன்றாங்களே, நல்லா பார்ப்பாங்களே நம்பி கூப்பிட்டு வந்தேங்க. இப்படி அநியாயம் பண்ணிட்டாங்களேங்க, இதுக்கு ஒரு நீதி நியாயமே கிடையாதா?
அவர் என்ன வேலை பார்க்கறாரு? விக்னேஷ் என்ன வேலை பார்க்கறாரு? விக்னேஷ் என்ன வேலை பார்க்கறாரு?
விக்னேஷ் வந்து ஒரு ஒர்க் ஷாப்ல வந்து ஒர்க் இன்சார்ஜரா இருக்காருங்க.
மேனேஜர் மாதிரி சார்.
எப்பல இருந்து ஒரு உடம்பு சரியாம இருந்துச்சு?
ஒரு
இந்த மாதிரி பிரச்சனை எப்பல இருந்து இருந்துச்சு?
இந்த மாதிரி இந்த எப்பயுமே கிடையாது சார்.
இல்லை சார், இது எப்பவுமே கிடையாது.
இப்போதான் சார், ஒரு வாரமா தான் சார் இருக்கு.
ரெண்டு ஒரு தடவை தான்.
அவர் ரெகுலரா இருந்தா கூட பரவாயில்லையே, மனசு ஏத்துக்கின்னு இருக்குமே. அப்படி கிடையாது, நல்லா தானே இருந்தான், நல்லா தான் இங்க கூட்டு வர வரைக்கும் நல்லா இருந்தான், நல்லா அருமையா இருந்தான். அழகா கூட்டு போனோம், அழகா நடக்க வச்சு கூட்டு போனோம். கூட்டு வந்து கூட்டு வந்தோம். ஒரு நாள் எப்படி உயிர் போகும்? பதிமூணாம் தேதி சார், பதிமூணாம் தேதி கூட்டு வந்தோம். இது மாதிரி பண்றாங்களே, இது நியாயமா? இது இதுக்கு நீங்க தான் ஒரு தீர்வு சொல்லணும். முப்பது வயசு ஒரு பையன் இறந்துட்டாலே.
இல்ல, எவ்வளவு நாளா நீங்க பித்தப்பையில கல்லுன்ற விஷயத்துக்காக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க மொத்தமா?
அது தெரியாது சார்.
இல்ல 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 அன்னைக்கு அன்னைக்கு எடுக்க செட்டிநாடு அன்னைக்கு எடுக்கிறப்பதான் தெரிஞ்சதே கல்லு அப்படின்ட்டு.
அது டாக்டர் பார்த்து ஆ அன்னைக்கு ஆ
அந்த பதிமூணாவது தான் செட்டிநாடு போயிருக்கீங்க.
அதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல்ல பார்த்துருக்கோம், அதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல்ல பார்த்துருக்கோம். அதெல்லாம் நார்மல் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டல் பார்த்து அமுச்சு விட்டா வேற ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் சொல்லலை, எதுவுமே சொல்லலை.
இன்னும் இந்த இந்த இஷ்யூ தெரிஞ்சவங்க தான் இங்கே வந்தோம். சரி அங்கே காசு அதிகமாக செலவாகுமே, இங்கே வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு.
இங்க என்ன டாக்டர்கள் வந்து உங்களுக்கு பரிசோதனை செய்யாத காரணம் வந்து இங்க வேலை நிறுத்தம் பண்ணது.
வேலை நிறுத்தம் அதுதாங்க உண்மை. அதாவது டாக்டருக்கு வேலை செய்ய வேலை நிறுத்தத்துக்கு காரணம் இருந்தாங்க, அதான் எங்க தம்பி உயிரா போச்சு. இந்த டாக்டருக்கு வேலை நிறுத்தம் பண்றாங்களே, அதுக்கு அடுத்தபடியான நடவடிக்கை அரசு என்ன எடுத்தது? இங்க வந்து யாருமே இங்க உள்ளநோயாளிகள் யாரும் புறநோயாளிகள் யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு போர்டு வைக்க வேண்டியதுதானே. இல்லைன்னா இந்த இடத்துல டாக்டருக்கு யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு அப்பயே சொல்லியிருக்க வேண்டியதுதானே.
இல்ல நான் அட்மிஷன் சீட்டு போட்டு ஆதார் கார்டு எடுத்துன்னு வந்தாங்க. அட்மிஷன் சீட்டு போட்டு அப்பயே சொல்லிருக்க வேண்டியது தானே. இது போல வந்து இங்க ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டாங்கப்பா, இங்க டாக்டருங்க இல்லப்பா, நர்ஸு இல்லப்பா, இங்க ட்ரீட்மெண்ட் எதுவுமே கிடையாதுன்னு சொல்ல வேண்டியது தானே. எதுவுமே சொல்லாம சும்மா ஒருத்தனை கூட்டம் படுக்க வச்சு ஒருத்தனை சாவு வச்சிருக்காங்களே. இது கண்டிப்பா நீதி கிடைக்கணுங்க, கண்டிப்பா நீதி கிடைக்கணும்.
உங்க பேரு?
என் பேர் வந்து பார்த்திவேல் அண்ணன், அவரோட சொந்த அண்ணன்.
அவருக்கு என்ன வேணும் நீங்க?
இது நீங்களா தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
அவங்களோட அம்மாவும் முகத்தை பார்க்கல, அப்பாவும் முகத்தை பார்க்கல, யாருமே முகத்தை பார்க்கல. அவங்க உடனடியாக அதுதான் நான் சொன்னேன், ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்கங்க, ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க.
எங்க கொண்டு போயிருக்காங்க பாடியை?
ஆல்ரெடி எங்க ஊருக்கு தாங்க போகுது, எங்களோட சொந்த ஊருக்கு போகுது. ஆரணி, ஆரணி எங்களோட சொந்த ஊருக்கு போகுது, சொந்த ஊருக்கு போகுது. பட் வந்து இங்க கீழே யாருமே பார்க்க அவங்க அலோவ் பண்ணாம எங்கிருந்து நாங்க இன்னும் பிரச்சனை பண்ணுவோம்ட்டு அவங்க ஏத்தி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. மூவ் பண்ணுங்க, இல்ல போறாங்க சார், அவங்க ஆல்ரெடி மூவ் பண்ணிட்டாங்க, போயிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? இப்ப எங்க மேல எந்த தப்பு இல்ல சார், இது அவங்களோட மிஸ்டேக் தான். என்னோட அப்பாவும், அப்பானா விக்கிக்கு சித்தப்பா, விக்கியோட இன்னொரு அண்ணன், இவ கூட பிறந்த அண்ணன் இங்க இருக்கிறாரு, இன்னொரு அண்ணன் போயிருக்காரு. இதுதான் சார், இதுதான் சார் ரீசன். போலீஸ் வந்து நிக்காதீங்க, வண்டி மூவ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க சார். இதுதான் ரீசன்.
சரி பண்ண நீங்க எல்லாம் என்ன பண்ண போறீங்க இப்ப?
என்ன சார்?
கிளம்புறீங்களா என்ன?
ஆமா சார், கிளம்பி தான் சார் ஆகிறோம். எங்களுக்கு உயிரே போயிடுச்சு சார், வேற என்ன சார் இருக்கு? வேற என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. உயிர் போனதுக்கு அப்புறம் நாங்க பேசி என்ன பிரச்சனை? நான் சுகன்யா, என்னோட பேர் சுகன்யா. நான் வந்து விக்கியோட அக்கா. விக்கியோட அக்கானா நான் அவளோட சித்தப்பா பொண்ணு.
போலீஸ் சொன்னாங்க, உங்க சொந்தக்காரங்க கூட தாங்கிறாங்க.
கூட தான் இருக்காங்க. ஏன் அவ்வளோ அர்ஜென்ட் அர்ஜென்ட் அவங்களை வேஷ்டி கூட கட்ட முடியாத அளவுக்கு எதுக்கு நாங்கள் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடுத்துன்னு போக சொன்னாங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்கய்யா, உங்க சொந்தக்காரங்க கூட இருக்கிறாங்க, அவங்கள கேளுங்க.
இல்லை போலீ போலீஸ்காரங்க சொன்னாங்கன்னா நீங்கள் எதுக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடுத்துன்னு போறீங்க சொல்லுங்கண்ணா.
அங்க அங்கிருந்து போலீஸ் யாருன்னா போன் பண்ண சொல்றேன், அதிகாரிக்கிறாங்களா?
ஆ கேட்டுங்க, கூட கட்ட முடியாத அளவுக்கு அவர் ஃபாஸ்ட்டாக எடுத்துன்னு போக சொன்னாங்களா?
அதிகாரிக்கிறாங்க
ஆ ஆ
கூட.
அவர் திரும்பி வர சொல்லுங்க சித்தப்பா, திரும்பி வர சொல்லுங்க சித்தப்பா.
இல்ல சொல்லிட்டு அவர் வரமாட்டேன்றாரு.
ஏன் வர மாட்டேன்? அவர்கிட்ட கொடுங்க. அண்ணா அண்ணா உங்களை யாருண்ணா அவ்வளோ அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக எடுத்துன்னு போக சொன்னது யாருண்ணா? சரி வாங்க, நீங்கள் வாங்க.
ஆமா, நேத்து டாக்டரே வரலைங்களே, அட்டெண்டர் அவங்க தான் கூட இருந்தாங்க, அவங்க அம்மா தான் இருந்தாங்க. நேத்து டாக்டரே யாரும் வரலன்னு தான் சொன்னாங்க. எல்லாம் சைக்கிள் இருக்கிறதுனால டாக்டர் வரல அப்படின்னு தான் சொன்னாங்க.
இப்போ நைட் ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் பார்க்காதது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? ஆக்சுவலாக
ஆக்சுவலாக நைட்டு நான் இங்கே இல்லை, நாங்கள் வந்தது மார்னிங் தான் வந்தோம். நைட் எல்லாம் அம்மா, அப்பா, தங்கச்சி, அண்ணன் எல்லாருமே இங்கே தான் இருந்தாங்க. நைட்டு ஃபுல்லாக இவங்க தான் இருந்தாங்க. நாங்கள் மார்னிங் தான் வந்தோம். ஆனால் நான் வந்து பார்த்ததுலேருந்தே நாங்கள் டாக்டரை கண்ணால் பார்க்கல, நாங்கள் பார்க்கல.
வரவே இல்லை.
நானும் டாக்டர் வராங்களா கேளுங்க, நம்ம போய் பேசலாம் பேசலாம், என்ன ரீசன் கேட்கலாம் அப்படின்னு கேட்டால் சொல்லலை. டாக்டர் வருவாங்க வருவாங்க வருவாங்க, அதான்
எத்தனை மணி இறந்ததா எத்தனை மணிக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க?
எத்த அதுதான் எங்களுக்கு டைமே. நாங்கள் ஆக்சுவலாக nine nine o'clock nine o'clock வரைக்கும் டாக்டர் வருவாங்களா வருவாங்க நாங்கள் பார்த்தோம்னா, இது நைன் ஓ கிளாக் அப்புறம் தான் உங்கள் பிள்ளைய காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க.
ஐயோ, என் பிள்ளைய விட்டானே, என் பிள்ளைய விட்டானே, பாழா போன ஆசிரிக்கிட்டு வந்து என் பிள்ளைய விட்டானே. இது ஒரு பதிலே யாரும் சொல்லல. என்ன ஒரு பதில சொல்லலையே. வாங்க இந்த ஆஸ்பத்திரி. என் பிள்ளைய விட்டுட்டாங்க, என் பிள்ளைய விட்டாங்க. ஐயோ, நான் கலந்து ஆஸ்பத்திரி நல்லா பார்ப்பாங்க. நான் பானை.